நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் பாமுகத்தில் குடும்பம் குவலயம். குடும்பம் குவலயம் ஆயிரத்தி இருபத்தி நான்காவது தலைப்பினூடாக இன்று மலர்ந்து மனம் பரப்ப இருக்கிறது. ஆம், எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வாழ்வதுதான் வாழ்க்கை என்ற ஒரு அனுபவ மொழியை கூறிக்கொண்டு, ஆம், மிக அற்புதமான ஒரு காலச்சூழல். அதாவது வெப்பம் வெப்ப காலமாகவும் இருக்கிறது, அதே நேரம் இந்த வசந்தமாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்கிறது. நிச்சயம் எல்லோரும் நன்றாக அனுபவியுங்கள். மீண்டும் இந்த காலங்கள் திரும்பி வராதவை என்று கூறிக்கொண்டு இன்றைய குடும்ப குவலயத்துக்குள் வருகின்றேன். மிக துக்ககரமான செய்திகளாகவும் பலது இருக்கின்றது. ஆஹ் அவற்றின் ஊடாக பார்க்கும்போது நான் நேற்று ஒரு இறப்பு வீட்டுக்கு சென்றிருந்தேன். அந்த இறப்பு வீட்டில், அது கிறிஸ்டியனாக்கள் இறப்பு வீடு, அவர்களுடைய வீட்டில அந்த இறப்பு நிகழ்வுகளில எல்லாம் இளையோர்கள் பங்கு பற்றியது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அஹ் எப்போதும் அது பிரித்தானியர், அதாவது ஐரோப்பியர்கள் தானே அந்த கிறிஸ்தவ சமயத்தை கொண்டு வந்தவர்கள். அப்ப அவர்களுக்கு ஒரு டிசிப்ளின் இருக்கும். அந்த ஒழுங்கின்படி எல்லா விடயங்களும் நடைபெறுவதை பா பார்க்கும்போது அஹ் அதுல வந்தவர்கள் குறைந்தது நூறு பேருக்குள்ளதான் இருப்பார்கள், பெரும்பாலும் தொண்ணூறு அல்ல நூறு. ஆனா அத்தனை பேரும் அந்த இறப்போட ஒன்றி இருந்தார்கள். ஆனா எங்கட ஒரு நிகழ்வுக்கு கடந்த ஞாயிறு சென்றிருந்த போது அவர்களை என்ன செய்கிறார், அரவாசி அதுக்குள்ள நிற்பார்கள், ரூமுக்கு அரவாசி வெளியில நின்று கதைப்பார்கள். அந்த ஒன்றி இருக்கிற தன்மை எங்களிடம் குறைகிறதையும் பார்க்கிறோம். ஏன் அதுல இருந்து எனக்கு எழுந்தது இந்த தலைமை பண்பு என்பது அஹ் ஏன் குறைகிறது? அதாவது இந்த இப்பொழுது நான் குழந்தைகளை எடுக்கிறேன், அடுத்த சந்ததிக்கு தானே நாங்கள் அஹ் அஞ்சலோட தடியை கொடுக்க போகிறோம், கொடுத்து கொண்டும் இருக்கிறோம். ஆனபடியா அவர்களை பற்றி நாங்க பேசுறோம். குழந்தைகளின் தலைமை பண்பு வளர்வதற்கு காரணமானது எது? இதற்கான வழி நடத்தல் எப்படி அமைய வேண்டும்? அதாவது தலைமை பொறுப்பை விட்டு கொடுத்தால் தானே அந்த குழந்தை செய்யும். ஆனால் அந்த விட்டு கொடுக்கிறது எங்களிடம் இல்லை. அவர்கள் அந்த பெட்டி, அதாவது சவப்பெட்டி என்று சொல்லுவோம் எங்கட தமிழ்ல, அந்த பெட்டி தான் நல்லா இறப்ப அடக்கம் செய்கிற அடக்கப்பட்டி. அந்த பெட்டியை அஞ்சு பேர் ஆறு பேர் தாவி கொண்டு போறார்கள். ஆறு பேரும் அந்த உறவுகள் சார்ந்தவர்கள், ஆனால் இளையோர்கள் முப்பத்தஞ்சு முப்பது நாற்பதுக்குள்ள. ஆனால் எங்கட பெட்டிகளை காவி கொண்டு போய் அந்த கார் மட்டும் வைக்கிறதுக்கும் யார் பெரியவர்கள் வைக்கிறார்கள். கோவில்ல தூக்குறது சாமி, இளையவர்களை விடுகிறார்கள் இல்லை. இம்முறைதான் நாங்கள் கொஞ்சம் கதைச்சு ஒன்று ரெண்டு இளையவர்கள் வந்திருக்கிறார், இளையவர்களும் இல்லை. அப்ப இப்படி பார்க்கும்போது இந்த தலைமை பண்பு ஒரு குழந்தைக்கு வீட்டில நீங்கள் ஓ உங்களால முடியும் செய்யுங்க குட்டி அண்டோன்னா அந்த பிள்ளை செய்யக்கதான் ஒரு பேச்சோ அது ஒரு மூச்சோ அதுகளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு வரும். அதுபோல பாடசாலையிலும் ஆசிரியர் திறமையான ஒரு மாணவரை, சரி திறமை இல்லாத மாணவரையாவது ஒரு திறமையை உருவாக்கும், கலை சரி, கல்வி சரி, திறன்கள் சரி. அப்ப நாங்கள் ஒரு தலைமை பண்பை வளர்க்குவோம்.
ஆஹ் இதுவரை காலம் நாங்கள் தான் தலைமை வகிச்சு எல்லாவற்றையும் நடத்துறோம். இல்ல அடுத்த சந்ததிக்கு ஒரு நீங்களும் இதை நடத்தலாம் என்று வழிவிட்டு பாருங்கள், நிச்சயம் செய்யக்கூடிய வாய்ப்பு அந்த பிள்ளைகளிடம் இருக்கும். அந்த தலைமை பண்பு வளர்றதுக்கு என்ன தடையா இருக்குது எங்களுக்கு? நாங்க ஏன் அதை விட்டு கொடுக்கிறோம்? இல்ல அவை போன்ற காரணத்தை தான் நான் இன்றைக்கு பேச போறேன். அதுக்கிடையில ஒரு துக்க செய்தி சொல்லலாமோ இதுல எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் என்னோட உறவாடுற ஒருவருடைய நகையை அன்று அறுத்து விட்டார்கள் கோவில்ல. எப்படி போனான்னு தெரியா. அஹ் இந்திரா ஞானசேரம் பெரிய கவலை. அவ அஞ்சு பவன் சங்கிலியாண்டை கொடுத்துட்டா போன ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சிக்கு வாராவோ தெரியல.
கோயில்லையா?
ஆஹ் ஓமம்மா ஓம் ஓம் தானே கோயில்ல இன்னும் அரிச்சனை செய்ய நிறைய ஆக்களுக்குள்ள இவன் போன அறுத்து எடுத்துட்டாங்க.
கோயில்லையா? அது என்னண்டு என்னண்டது
ரெண்டு பேர்ட்ட போனது இவன் நொடியான அந்த நகையால நீங்கள் ஐயா இது கண்டு பிளான் பண்ணி பெரிய கவலை.
இழுத்துட்டுது. ஓ, இது கண்டு பிளான் பண்ணி வருகின்றாரு. அது என்னண்டு கோயிலை செய்ய மனம் வருது தெரியல.
அவ அந்த அழுது கொண்டே நின்றா, சாப்பிட முடியல. ஆஹ் கோவிலுக்கு அந்த கோயிலுக்கு தான் வந்தது வந்தவா, மற்ற கோயிலுக்கு வர அவ அந்த உடல்நிலையும் அவ்வளவு இலகுவாக நல்லதாக இருக்கவில்லை.
ம் ம்
ஆம், அதை நாங்கள் ஒரு முறை கதைக்க வேணும். நாங்கள் ஏன் இன்றைக்கு இமிட்டேஷன்களை போடலாம், ஏன் நீங்கள் சும்மா வீணாக எல்லாரும் கொடுத்து ஆஹ்
அது எத்தனை முறை கதைச்சாச்சு? ஒவ்வொரு நாள் தான் கதைக்கிறோம்.
அது போடுறதே இல்லை.
ஒவ்வொரு நாள் தான் கதைக்கிறோம்.
கொடியை நல்ல ஆழமா வாண்டை கொடி போட்டு கொண்டு வரையில.
இல்லை, ஒவ்வொரு நாளும் இதை பற்றி நாங்கள் கதைக்கிறோம் காலையில். ஆனால் நான் அதையும் மீறி வர போகிறேன்னு சொன்னால் என்ன செய்கிறது? என்னட்டைக்கு இருக்கிறதையும் காட்டத்தானே வேணும். ஒன்றும் பண்ண முடியாது.
அதெல்லாம் அந்த காலம் காட்டுற எல்லாம் அந்த காலம். கல்யாண வீட்டுக்கு பெண் இமிட்டேஷன் தான் போட்டு கொண்டு வராள். நகையை கொடுக்குற நகையை போடுறாள் இல்ல
இல்லை, வாங்கினதை இப்போ என்ன செய்கிறோம் நாங்கள்?
அதுகளை வாங்காம விடலாம். இப்ப யார் வாங்குறோம்?
வாங்கி வச்சுட்டாங்க.
நாங்களே நகைகள் வாங்கி நீண்ட காலம்
இல்லை, இருக்கிறத போட தானே வேணும்.
கூட வேணும். வீட்டுல போடுங்க, வீட்டுல போட்டு காட்டுங்க.
என்ன
குழந்தைகளுக்கு ஏன் போடுறீங்க? அன்னைக்கு ஒரு குழந்தை என்ன காப்பை கழட்டி கொண்டு போட்டேன், குழந்தைக்கு ஏன் காப்பு போடுறான்ற ஒரு விடயம் இருக்கு. ஆனா எங்கட நிகழ்ச்சியோட நாங்கள் போவோம். யார் இதுல பேச போறீங்க? அவசரமானவர்கள் பேசலாம். சாந்தினி, நீங்க பேச போறீங்களா?
ஆம், ஆமா, நான் கடைக்கு போக போறேன்.
ஆ வாங்க. ஆஹ் சரி சரி, உங்களுக்கு ஏழாவது தான்.
ஆ, நன்றி நன்றி. ஆம், இன்று தலைமைத்துவ பண்பு இதுதான் எங்கிட்ட அதிபர் செய்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகள்ட்ட கொடுக்கணும், வாங்க வாங்கன்னு பிள்ளைகளை அழைச்சு கொண்டிருக்கிறார். அஹ் பிள்ளைகள் உண்மையா சில பிள்ளைகள் செய்யினம், தாக்களா செய்யினம், சில பிள்ளைகளை தட்டி கொடுத்து கொண்டு போக செய்யினம்.
ம் ம்
ஆனால் அஹ், பெரியவர்களாக இருப்பவர்கள் அதற்கு இடம் விட வேண்டியது அவர்களுடைய கடமை. அதை அவர்கள் உணர வேண்டும். முதல் உணர்ந்தத்தான் இடம் விட்டு கொடுப்பினம். இதை நாங்கள் எவ்வளவு காலத்துக்கு இருக்க போறோம், எவ்வளவு காலத்துக்கு இதை செய்ய போறோம் என்று பெரியவர்கள் அதை உணர வேண்டும்.
ம் ம் ம்
நானே நீங்க சொன்ன போல ஆஹ் எங்க எங்கெண்ட இதுகள் நடக்கிற இடங்களில் அஹ் இளையவர்களது பங்கு இருக்கிறது காணாது, போதாது.
ம் ஆமா ஆமா
ஆஹ் அது ஆமா, அது எங்க எந்த நிகழ்வாக இருக்கலாம். சில இடங்கள்ல இளையவர்கள் முன்னின்று நடத்துகிறார்கள். இங்க அந்த ஒரு விழா ஒன்று நடத்தி நம்ம பொங்கல் விழா, அதுல இளையவர்களே முன்னின்று நடத்துகிறார், அதுக்கு மற்றவர்கள் போவதில்லை.
ஆமாம் நிச்சயம். ஆமா.
அப்படி சிலர்களை முன்னெடுத்து நடத்துகிறார்கள், தலைமை தாங்கி எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அது போதாமல் இருக்கிறது எங்களுக்கு.
உம் போதாம நிச்சயம். வீத வீதத்தை பொறுத்தளவுல போதாது. இன்னொன்று சொல்லணும், உண்மையிலேயே சாந்தினி டீச்சர் மகனை மிக அருமையாக வளர்த்திருக்கிறார். எந்த நிகழ்வில் என்றாலும் நகுல் அன்றைக்கு நான் பாராட்டியிருந்தேன். நகுல் எப்போதுமே ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறது அவர்கிட்ட. தானாக கேட்காமலே அந்த நிகழ்வுக்கு போன உடனே சேவ் பண்ணுவார் அல்லது சேவியத்தனை கொடுப்பார். இல்லது தண்ணி அன்றைக்கு எனக்கு நான் ஒரு தம்பி தண்ணி எடுத்து வந்து தாரீங்களோன்னா உடனே ஓடி போய் எடுத்துன்னு வாரார். அந்த உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல பண்பு, அந்த தலைமைத்துவ பண்பும் இதே நேரம் வளர்றது. வாழ்த்துக்கள் சாந்தினி டீச்சர்.
சென்ற சனிக்கிழமை ஒரு நிகழ்வு நட
ஒரு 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 நிமிடம் சாந்தினி டீச்சர், ஒரு நிமிடம். நேவி சக்கா, நீங்க உங்களோட மைக்க ஓ பண்ணி வையுங்கோ, உங்களோட வீட்டில உள்ள சத்தம் அத்தனையும் கேக்குது.
பாரு பாரு எஸ்கியூஸ் பாவம்.
ஆ ஆ டாக்டர் கண்டு கேக்குது. ஓகே சரி, ஆ சொல்லுங்க.
சென்ற சனிக்கிழமையும் தமிழ்தாய் வாழ்த்து பாடுற சொன்னாக்கள் வரையில உடனே நகுல கேட்டேன். ரெண்டு மணி அது முதத்த நகுல் பாடுறீங்களான்னு கேட்க ஓகே ஆயத்த பண்ணிட்டு பாடினவர். அதெல்லாம் ஆஹ் நான் பாமுகத்தில் அவர் வளர்ந்தமைதான் அதுக்கு காரணமாக இருக்கிறது.
நிச்சயம்.
அழகாக அவர் சென்ற சென்ற இடத்தை தான் வடிவா செய்யணும் என்ற எண்ணம் அவர்கிட்ட இருக்கு. ஆனா நகுல் போல மற்ற பிள்ளைகளையும் வளர்க்கணும், மற்ற பிள்ளைகளையும் முன்னுக்கு கொண்டு வரணும்ன்றது என்னுடைய விருப்பம். ஆனால் அதுக்கு சமூக பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸும் பிள்ளையும் பிள்ளை நினைக்குது ஓகே செய்யலாம்.
ம்
ஆனா பேரண்ட்ஸ் சில பேரை அங்கேன் டீச்சர் இங்கேன் டீச்சர் அதுக்கு ஏன் டீச்சர் ஏன்னு சொல்லி இழுக்கினோம்.
அதான் என்ன
பேரண்ட்ஸ் இழுக்கினோம்.
ம்
நான் ஒரு நாலஞ்சு பிள்ளைகளை கொண்டு வரலாம் முன்னுக்கு கொண்டு வரலாம் யோசிச்சு கொண்டிருக்கேங்க. டீச்சர் அதுக்கு ஏன் டீச்சர் இவிய கொண்டு போய் அங்க ஏன் இதான்னு சொல்லி இழுக்கினோம், பேரண்ட்ஸ் இழுக்கினோம்.
ம் ம்
மற்றது தாங்கள் வர முடியாமையினால பிள்ளைன்ற அந்த சந்தர்ப்பமும் இல்லாமல் போகுது. அந்த நேரத்துல தாங்கள் வர வேணும், பிள்ளையோட தாங்கள் வர வேணும் என்று முன்னுக்கு இருக்கிறதால அந்த நேரத்துல அவைக்கு இயலாம நேரம் போதாம இருக்குது.
நிச்சயம்.
அதனால அந்த பிள்ளைன்ற சந்தர்ப்பம் இல்லாமல் போகுது அங்க. அப்ப அதனால நாங்கள் பேரண்ட்ஸும் சமூகமும் சார்ந்த ஒரு விட்டு கொடுப்புகளும் இருந்தால்தான் தலைமைத்துவ பண்புகளை மேல கொண்டு வரலாம் பிள்ளைகளுக்கு.
நிச்சயம் அருமையான ஒரு விடயத்தை சொன்னீங்க. அந்த பெற்றோர் வந்து ஒத்துழைக்க வேணும். ஏனென்றால் இந்த கண்ணை கட்டி கொண்டு நிக்கிற அதையெல்லாம் விடுங்கோ, எல்லாம் எல்லாம் சமுதாயத்துல சமநண்டு நினைச்சு கொண்டோம்டா கட்டாயமாகவே அந்த பிள்ளையின் திறமையை எந்த தளத்திலும் வளரலாம். நீங்க சொன்ன ஒரு விடயத்தை நானும் சொல்றேன். உங்களுக்கு முதல் நாங்க இந்த இந்த பாமுகத்திலே LONDONTAMIL RADIO ல இணைந்த நாங்கள் அன்று தொடக்கம் அதிபர் வளர்த்த அத்தனை பிள்ளைகளிலுமே ஒரு வீ ஒரு எண்பது வீதமானவர்கள் அல்ல எழுபது வீதமானவர்கள் ஆஹ் நான் நினைக்கிறேன் அவர்கள் சென்ற இடங்களில ஒரு தலைமைத்துவ பண்பை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று. ஏனையவர்கள் ஏனைய இடங்கள்ல குறைவாக, அதாவது இந்த வீதம் குறைவு என்றது நீங்கள் சொன்னதும் சரி. அதாவது சண்டே எல்லாம் நிகழ்ச்சி நடக்குது, ஆனா அந்த வீதம் குறைஞ்சிட்டுது என்ற ஒரு கவலை இருக்குதுதான்.
உம் அருமையாக சொன்னீர்கள்.
நன்றி நன்றி
அந்த பேரண்ட்ஸ், அதைத்தான் நான் கேட்டேன், பேரண்ட்ஸின் வழிநடத்தல் எப்படி இருக்க வேணும். அந்த கண்ணை கட்டக்கூடாது, அதான் அங்க போண்டாம் இங்க போண்டாம், குழந்தைகளை விடுங்க, உங்களோட பிரிவுகள் சண்டைகள் அப்படியே இருக்கும். ஆனா இனி வரும் கால குழந்தைகளுக்கு நீங்க வழி விடுங்க. அதைத்தான் நானும் எடுத்தேன். ஆமா,
நீ நீங்க சொன்ன ஒரு கருத்து, நீங்க சொன்ன இறப்பு வீடு எனக்கு நான் மூன்று நாள் இறப்பு வீடுக்கு தொடர்ச்சியா போய் கொண்டிருந்தேன்.
<laughs>
அதுல அதுல எங்கண்ட ஆக்கள் இந்த இதுகள் சில வேளையில வந்துட்டு தங்கண்ட பாட்டுல வந்து கதைச்சிட்டு பின்னுக்கு நின்றுட்டு கூடி கதைச்சிட்டு டீயை குடிச்சிட்டு வந்த வேலையை இதாட்ட ஒரு அந்த அதுல சேர்ந்து இருந்து அந்த பூசையில கலந்து கொண்டு செய்கிற தன்மைகள் எங்கள் பக்கங்களில் குறைவாக இருக்கிறது.
அதான்.
அது வருந்தத்தக்கது என்றதை நான் சொல்லிக் கொள்றேன்.
ஆம், நேற்று மண்ணாசிரியரும் என்னுடன் இருந்தவர். அவர் நாங்களும் பேசிக்கொண்ட நான் கட்டாயமா ஒரு தலைப்பு அதை பற்றி எடுப்பேன்.
ஆ.
ஆஹ் அப்ப அதுல நீங்க சொன்ன சரி, இப்ப நாங்க நேற்று அந்த பூசையில கலந்து கொண்ட நாங்கள் அந்த தாக்குற அந்த சுடலையில கொண்டே தாக்குறதுல கலந்து கொண்ட நாங்கள் உணவில கலந்து அந்த மூன்று நிகழ்வையும் பார்க்கும்போது அதுல பேசப்பட்ட விடயங்கள், இப்ப ஒரு பிறந்தவர் மீண்டும் இறக்கின்றார், பிறந்த நாங்கள் மண்ணில மீண்டும் மண்ணுக்கு பிறகு அந்த ஃபாதர் சொல்ற விடயங்களை எல்லாம் பார்க்க நாங்களும் அப்படியான விடயங்களை எங்கட இறப்பு வீட்டுல கொண்டு வரணும். சும்மா இந்த நேரமும் தேவாரம் பாடிக்கொண்டு களமுல களமுல எல்லாரும் மிஞ்சாலும் கதைச்சு கொண்டு இருக்கிற நில பாக்கிக்க ஒன்றிச்சு எங்கட மக்கள் இல்லை. அடுத்த இளையவர்களும் ஒரு குழந்தை தானே சத்தம் போடல, அஞ்சு குழந்தை நின்றது, அஞ்சு குழந்தைகளும் சத்தமே போடல. அப்ப எப்படி அதுகள் வளருதுகள், எங்கட பிள்ளைகள் இப்படி வளரணும் எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது. சார்.